அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அருமையான பரிகாரம். வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, அது வேலையின் காரணமாகவோ அல்லது வேறு எந்த காரணங்களுக்காகவோ வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்காக ஒரு அருமையான பரிகாரம் மாந்திரீக பரிகாரம் பாகம் ஐந்து. மொத்தம் ஆயிரத்தெட்டு பரிகாரங்கள் சொல்லுவதாக சொல்லியிருந்தேன். தினமும் ஒவ்வொரு பரிகாரங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். இது ஐந்தாவது பரிகாரம். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிக பரிகாரம் பாகம் ஐந்து ரொம்ப அருமையான பரிகாரம், உடனே பலன் தரக்கூடிய பரிகாரம். நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். பரிகாரத்துக்கு போகிறதுக்கு மேலே ஒரு அருமையான அறிவிப்பு. இந்த வருடம் மகாலய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை அன்று ஆத்ம சாந்தி, இறந்த முன்னோர்களுக்கு துர்மரணத்தால் உயிரிழந்தாலும் சரி, இயற்கை மரணத்தால் உயிரிழந்திருந்தாலும் சரி, திருமணம் ஆகாமல் உயிரிழந்திருந்தாலும் சரி, நோய்வாய்ப்பட்டு உயிர் இழந்திருந்தாலும் சரி, அப்பேற்பட்ட ஆத்மாக்களை சாந்தி செய்ய ஆத்ம மோட்ச சாந்தி பூஜை காசி மயானக்கரையில் நடைபெற உள்ளது. நேரடி அனுமதி கிடையாது. குருமுகமாக நாங்கள் இதை செய்ய இருக்கின்றோம். சென்ற ஆடி அமாவாசை ராமேஸ்வரத்தில் சிறப்பாக அதர்வண வேத ஆத்ம சாந்தி செய்தோம். இந்த புரட்டாசி அமாவாசை நாங்கள் காசியில் செய்ய போகிறோம். பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு அருமையான பரிகாரம் செய்ய வேண்டிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதய நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யணும். யாருக்கு அரசு வேலை வேணுமோ, யாருக்கு வெளிநாடு போகணுமோ அவங்க இதை செய்யலாம். அல்லது அவர்களால் செய்ய முடியாத சூழல் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய பெற்றோர் இதை செய்யலாம். என்ன செய்யணும்? ஒரு வலம்புரி சங்கு வேணும். இதுக்கு ஒரு அஞ்சு இன்ச்சிலேருந்து ஆறு இன்ச்சு ஒரிஜினல் பிராண பிரதிஷ்டை செய்து உயிரூட்டப்பட்ட ஒரு வலம்புரி சங்கு ஒன்று கண்டிப்பாக இந்த பரிகாரத்துக்கு வேணும். அது ஒன்று மட்டும் இருந்தால் போதும். சூரிய உதய நேரத்தில் அந்த வலம்புரி சங்கை எடுத்துட்டு அப்படியே வெளியே வாங்க. சூரிய பகவான் பாருங்க. சூரிய உதய நேரத்தில் சூரிய பகவானை, அந்த இளம் சூரியனை பார்த்து இரண்டு கைகளையும் கூப்பி இடையே வலம்புரி சங்கு வச்சுக்கோங்க. வலம்புரி சங்கின் கூர்பகுதி சூரிய பகவானை பார்த்துருக்கட்டும், தலைப்பகுதி உங்கள் பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? அந்த வலம்புரி சங்குக்குள்ளே சுத்தமான தண்ணீர் ஒரு நாலஞ்சு சொட்டு விட்டால் கூட போதும். கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அந்த சங்கை உங்கள் இரண்டு கரங்களையும் பிடித்து சூரிய பகவானை பார்த்து சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் போற்றி அப்படின்னு சொல்லணும். மீண்டும் சொல்கிறேன். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை சொல்ல வேண்டும். இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த அற்புதமான வரிகள் தரப்பட்டுள்ளது. இந்த வரிகளை பாடி சூரிய பகவானை பிரார்த்தனை செய்து அந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் உங்கள் தலையில் தெளிச்சிட்டு மீதி இருக்க தண்ணீரை வீட்டுக்கு தெளித்து விடுங்க. அந்த வலம்புரி சங்கில் தண்ணீர் வச்சிங்களா, நாலு சொட்டு, அந்த நாலு சொட்டு தண்ணீரை நீங்கள் தலையில் தெளிச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணீரை வீட்டில் கூட தெளித்து விட்டுருங்க, வீட்டின் நிலைவாசல் தெளித்து விட்டுருங்க. இவ்வளவு தான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இதை செய்யுங்க. உங்களது பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செஞ்சிட்டாலே போதும், அதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உங்கள் கதவை தட்டும். அதை சரியாக பயன்படுத்திக்கணும். பரிகாரங்கள், அது யார் சொல்கிற பரிகாரமாக இருந்தாலும் சரிங்க, பரிகாரம் செய்த பிறகு அந்த காரியம் எப்போ நிறைவேறும்னா அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்தணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பரிகாரம் செஞ்சிட்டோமேனு முயற்சிகள் எடுக்காமல் இருக்கக்கூடாது, வாய்ப்புகளை தவறவிடக்கூடாது. இந்த அற்புதமான பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்கள். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்க அதர்வண வேத பூஜை, அதர்வண வேத பரிகாரம் தெரிந்து கொள்ள எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.